C S K R R match ஒரு வேற லெவல் இரட்டிப்பு வெற்றி என்று தான் சொல்லணும். csk மைதானத்தில் வந்துட்டு அழ வச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க ரசிகர்கள். நம்ம தலை dhoni யை டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஏறி இருக்காங்க நம்ம csk. சத்தம் பார்த்தாது விசில் போடு அந்த மாதிரி தாங்க சொல்லணும். டாஸின் போதே நீங்கள் நோட் பண்ணீங்களா? டாஸின் போது அந்த கமெண்ட்ரி அவரே கேட்டார், அந்த ஆங்கர் இருக்கார் இல்லையா, என்னையா ரஹானேவுக்கு என்ன ரோலு, இன்னும் அவனை எடுத்து வந்துட்டு நீங்களே அழிஞ்சிக்கிற போறீங்களா மெழுகுபத்தி மாதிரி, அவனை வெளிச்சம் ஏற்றுறேன் ஏற்றுறேன்னு சொல்லி நீங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அவனுக்கு இந்த டைம் என்ன ரோலில் கொடுக்க போறீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்க திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. இனிமேல் நாங்கள் அந்த தவறை பண்ண மாட்டோம், அவனை எடுத்து நாங்கள் சேதாரம் பண்ண மாட்டோம், ஓப்பனிங் வந்துட்டு நான் தான் இறங்குவேன். அதாவது சிஎஸ்கேவோட ஒட்டுமொத்த பிளானை முன்பே சொல்லிட்டாருங்க, டாஸ்லேயே சொல்லிட்டாரு. அப்படி எந்த கேப்டனுமே சொல்ல மாட்டாங்க. பட்டு நான் தான் ஓப்பனிங் இறங்குவேன், ஒன் டவுன் வந்துட்டு மிட்சல் தான் மிட்சல் சார் தான் இறங்குவாங்க, அவனை நாங்கள் இறக்கி விடவே மாட்டோம், அவன் இறங்கி செஞ்சதெல்லாம் போதுமியா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக டேரெக்டாக சொல்லிட்டாருங்க. அப்பயே ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ், எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே அலற விட்டாங்க, அப்பாடா த தரத்திரையும் தொலைஞ்சான்டா அப்படின்னு. அண்டு என்னங்க சொல்கிறது, டாஸை வந்துட்டு rr தான் வின் பண்ணாங்க. வெயில் அடித்த வெயிலில் இல்லைடா ஃபீல்டிங்லாம் பண்ண முடியாது, ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறோம்னு சொல்லி இறங்குனாங்க. ஈவன் பட்லரு எல்லாருமே, அதாவது rr பேட்ஸ்மேன்கள் ஏசி போட்டால் தான் நாங்கள் விளையாட முடியும், இல்லாட்டினா இந்த வெயிலில் எங்கனால விளையாட முடியாதுப்பா, வேர்வை ஊற்ற ஊற்றுன்னு ஊற்றுது, வெயில் சுட்டரிக்குது. சஞ்சு சாம்சன் என்னால் முடியாது, நீ பக்கத்து ஊர் தானே கேரளா சென்னை, வெயிலில் சமாளிச்சிருவ, எங்களை விட்டுறா சாமின்னு சர சர சரசன்னு போய்கிட்டே இருந்தாங்க. சஞ்சு டே வெளியே போகாதீங்கடா, பிளே ஆஃப் விட்டே வெளியே போயிடுவோம்டா அப்படின்னு அவருக்கெஞ்ச, நீ தானே பக்கத்து ஊருக்காரன் பக்குவமாக விளையாண்டு வாடான்னு எல்லாரும் இவரை கழட்டி விட்டு போயிட்டாங்க. பட்லர் பட்லர்லேருந்து ஜெய்ஸ்வால்லேருந்து ஓவரால் ஆல் பேட்ஸ்மேன்கள் எந்த பக்கியும் சரியாக ப்ளே பண்ணல, சஞ்சு சாம்சனும் சரியாக ப்ளே பண்ணல. பான் பிராக் மட்டும்தாங்க ஒரு நாற்பத்தி ஏழு ரன் புளிச்சு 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 புளிச்சுன்னு கொஞ்சம் நேரம், அதாவது உங்களுக்கு சிம்பிளாக அந்த மேட்ச் ரிவ்யூ சொல்லப்போனால் இவங்க மாட்டு வண்டி ஓட்டினாங்க ஆர்ஆர்ஓ rr அண்டு நம்ம csk வந்துட்டு என்னங்க சொல்கிறது சைக்கிள் ஓட்டினாங்க என்றே சொல்லலாம். அந்த மாதிரி தான் அந்த மேட்ச் இருந்தது. இவங்க உருட்டினாங்கன்னா அவங்க அதை விட உருட்டினாங்க என்றே சொல்லலாம். ஒரு சொப்ப ஸ்கோர்னு வைங்களேன், நூற்றி நாற்பத்தி ரெண்டு நல்லதா போச்சுடா சாமி, நமக்கு எல்லாம் அட்வான்டேஜாக அமைஞ்சிருச்சுன்னு டெஸ்ட் பிச்சை போட்டு விட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் ரஹானே இல்லாத குறையை எல்லா பேட்ஸ்மேன்களுமே தீர்த்துட்டாங்க என்றே சொல்லலாம். ஆனால் ஒரு லாஜிக் இருக்குங்க, இது பவுலிங் பிச்சு, அதனால எல்லாரும் உருண்டு பிறண்டு மண்ணை தொடச்சி இந்த டார்கெட்டை வந்துட்டு csk சேஸ் பண்ணாங்க. ஆனால் நம்ம தலைவன் வந்துட்டு பேட்டிங் பிச்சிலேயே பார்த்தீங்கன்னா இப்படி தான் விளையாடுவாப்பில், உருண்டு பிறண்டு விளையாடுவாப்பில். ஓகே, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ராச்சின் வந்துட்டு ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாருங்க, ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணார். அண்ட் அதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் கடைசி வரை நான் ஒரு பக்கம் வந்துட்டு நங்குற மாதிரி நின்றுக்கிறேன், மற்ற பையங்களாம் டப்பு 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 டப்புன்னு அடிங்க அப்படின்னு மெசேஜ் போயிருச்சுங்க. மிட்சல் வந்துட்டு மிட்சல் சார் வந்துட்டு கொஞ்ச நேரம் சுற்றினார், அவரும் சின்ன கேமியோ ரோலு. அண்ட் எல்லாருமே சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணி ஆடுகளை கண்டிஷனை புரிஞ்சு வந்துட்டு ஒரு வழியாக அப்படி இப்படி இப்படி எப்படின்னு சைக்கிளில் வந்தவங்க டேரெக்டாக ரோலஸ் காரில் ஏறி ஃபைனல் போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஃபைனல் எப்படி ப்ரோ போனாங்க, என்ன ப்ரோ லுச்சாத்தனமாக பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா போயாச்சு. கிட்டத்தட்ட பதினாலு பாயிண்ட் எடுத்திருக்காங்க, மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட் வந்துட்டு டாப்பில் இருக்குங்க. எஸ்ஆர்ஹெச்சை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. முதல் ரெண்டு பிளேஸ் வர்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அந்த பிளேஸை தொட்டுருவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா அடுத்த rr வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காங்க, அந்த டீமில் சிம்ரனும் இல்லை, கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காங்கன்னு வைங்களேன். அடுத்தவங்க கே அடுத்தவங்க கேகேஆரோட மோதணும், ஓகேவா? தோல்வி அடைய அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. csk வந்துட்டு ஃபைனலாக ஆர்சிபிஎஸ் மீட் பண்ணுறாங்க. அப்போ பதினாறு பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு rr ஐ விட அதிகம். அவங்க குவாலிஃபயர் ஒன்றுக்கு தகுதி பெற்றுவாங்கன்னு வைங்களேன். குவாலிஃபயர் ஒன்றுக்கு தகுதி பெற்றால் நம்ம தோத்தாலும் குவாலிஃபயர் டூ சென்னையில் தான், ஃபைனலும் சென்னையில் தான் நடக்குது, ஓகேவா? அதனால தான் நான் சொன்னேன் டைரெக்டாக csk வந்துட்டு இந்த மேட்ச் வெற்றியின் மூலம் ஃபைனல் போயிட்டாங்க. அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க, ஓகேவா? அதே மாதிரி இன்னைக்கு csk தோத்துருந்தாங்கன்னா dhoni யோட கடைசி மேட்சாக இருக்கும். ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாருன்னு வைங்களேன், எழுதியிருப்பார். பட் இன்னைக்கு வந்துட்டு csk வின் பண்ணி அதை காப்பாற்றிட்டாங்க என்றே சொல்லாங்க. கடைசியில் ரசிகர்களுக்கு அந்த டிஷர்ட் கொடுத்தாங்க, ஓகேவா, அந்த கடைசி நேரம். பட் dhoni அந்த நேரம் கண் கலங்கிட்டார். அதாவது ஜெயிச்ச உடனே வந்துட்டு கண் கலங்கிட்டாருங்க. பரவாயில்லடா, இன்னும் வந்துட்டு நம்ம தொடரலாம், ஏன்னா குவாலிஃபயர் டூ அண்ட் ஃபைனல் வந்துட்டு சென்னை மண்ணில் தான் நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது dhoni வந்துட்டு ரிட்டையர் ஆகும்போது ஆறாவது டைம் கப்பை கையில் ஏந்திட்டு தாங்க போவார்னு இந்த மேட்ச் மூலமே நமக்கு ஒரு வேற லெவல் பாசிட்டிவான ரிசல்ட் வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. csk ஜெயிச்சிட்டாங்க, எல்லா ஃபேன்ஸ் நினச்ச மாதிரியே குவாலிஃபயர் ஒன்றுக்கும் போயிடுவாங்க. பட் கடைசியாக என்ன ஒரே ஒரு வருத்தம்னா ஆர்சிபி வந்துட்டு நாக் அவுட்டுங்க. இனி அவங்க முயற்சி பண்ணி ஜெயிச்சாலும் ஒவ்வொரு மேட்சும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாதான் பிளே ஆஃப்குள்ளே வர்றதே மிகப்பெரிய கிரிட்டிக்கல். இன்னைக்கு csk வின் பண்ணதுனால ஆர்சிபியோட பிளே ஆஃப் வந்துட்டு ஆஃப் ஆகிவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.